கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சமயத்திலே உங்கள் மத்தியிலே உரையாடுவதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னவெனில், அர்ப்பணிப்போம் என்கிற ஒரு மகுடத்தின் கீழ், தலைப்பின் கீழ் அல்லாஹ்வினுடைய வேத வரிகளை கொண்டும் நபிகளாரினுடைய வழிகாட்டுதலை கொண்டும் சமகால நிகழ்வோடு பின்னி பிணைந்து சில பயனுள்ள தகவல்களை அறிய இருக்கிறோம் இறைவன் நாடினால். அன்புள்ள சகோதரர்களே, அர்ப்பணிப்போம் என்கிற இந்த தலைப்பு முஸ்லிம் சமூகத்திலே அதிகம் அதிகம் சொல்லப்பட வேண்டிய விஷயம். ஆனால் கவலைக்குரிய செய்தி என்னவென்று சொன்னால், அர்ப்பணிப்பு என்பதே அறியாதவர்களாக, அர்ப்பணிப்பு என்றாலே என்னவென்று புரியாதவர்களாக முஸ்லிம் சமூகம் இருப்பதுதான் கவலைக்குரிய செய்திகள் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே நல்லடியார்களை பற்றி, நன்மக்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டும் போது அவர்களிடம் அர்ப்பணிக்கக்கூடிய பண்பு, அவர்களிடம் அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை அதிக அளவில் இடம்பெறும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. புரிந்து கொள்வதற்காக சொல்வதாக இருந்தால் சூரத்துல் பகராவுனுடைய இருநூத்தி ஏழாவது வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஏழாவது வசனம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், வ மினன்னாசி மை யஸ்ரி நப்சி குப்திகாய் மர்தாத்தில்லா. மனிதர்களில் சில பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறாங்களாம், நிறைய பேர் இல்ல, அதிகமான மக்கள் இல்ல, சில பேர் இருக்கிறார்கள். மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய திரு பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடுகிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வினுடைய அன்பை அவர்கள் நாடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அன்பை நாடி தங்களையே அர்ப்பணிப்பவர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். மனிதர்கள சில பேர் இருக்கிறாங்களாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள சில பேர், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அந்த கொஞ்சம் பேர், அந்த கொஞ்ச பேர் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி தங்களையே அர்ப்பணித்துக் கொள்வார்கள். இந்த மார்க்கத்திற்காக, அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அன்பை பெறுவதற்காக, அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த சுவனத்தை பெறுவதற்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களும் மனிதர்கள் சில பேர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த இடத்தில் நம்ம இருக்கிறோமா? அத்தகைய பண்புள்ளவர்களா இருக்கிறோமா? அர்ப்பணிக்கக்கூடிய பண்பு நம்மிடம் இருக்கிறதா? ஏனென்று சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே, குவான்டிட்டி ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய மரணத்திற்கு பிறகு, நான் இறந்ததற்கு பிறகு ஒரு சிறிய கூட்டம் உருவாகும். குவான்டிட்டி அதிகமா இருக்க கூட்டம் இல்ல, ரொம்ப சின்ன கூட்டம். அந்த கூட்டம் உருவாகும் என்னை மறுமை நாளில் பார்க்க வேண்டும் என்பதற்காக. என்ன மறுமையில வந்து சந்திப்பார்கள், என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவல், ஆசை, பேச வேண்டும் என்ற எண்ணம். அதுதானே ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய பண்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமிய சமூகத்திடம் இருக்க வேண்டிய பண்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? ஒரு மூமியிடம் இருக்க வேண்டிய விருப்பங்களில் ஒன்று என்ன தெரியுமா? நாளை மறுமை நாள்ல நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கணும், அந்த அவங்கள அவங்கள தொடணும், அவங்கள கட்டி அணைக்கணும், அவங்கள ஒரு நெற்றியில முத்தம் கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு மூமினுக்கு இருக்க வேண்டிய பண்புகள்ல ஒன்றுங்க. அப்படிப்பட்ட பண்புகளை உள்ளடக்கி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை இந்த உம்மத்திற்கு சொல்லுகிறார்கள். நாளை மறுமை நாள்ல என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய குழு இந்த உலகத்திலே இருக்கும். நான் மரணித்ததற்கு பிறகு அந்த குழு வர இருக்கும், வர இருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய பிள்ளை குட்டிகளையும் தங்களுடைய செல்வங்களையும் அர்ப்பணிப்பார்கள், தியாகம் செய்வார்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த உலகத்துல வாழும் போது அர்ப்பணிக்கிற இந்த பண்பு இருக்கிறதா இல்லையா? இந்த பண்பு இல்லாமல் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி, தன் தன்னிடம் இருக்கக்கூடிய தன்னுடைய சமூகம் சார்ந்து தன் சார்ந்த வளர்ச்சியை நினைத்து பார்ப்பது ஒரு எட்டாக்க நீங்க அது வாய்ப்பே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல அப்படி சகாபாக்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். வாழ்க்கையினுடைய அனைத்து பகுதியிலும், எல்லா விஷயங்களிலும், எல்லா விடயங்களிலும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் சகாபாக்கள். நிறைய விஷயங்களை சொல்லலாம். உதாரணத்திற்காக இந்த வசனம் நாம் மேற்கோள் காட்டி, இந்த வசனம் சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி ஏழாவது வசனம், இதனுடைய பின்னணி சார்ந்த விஷயங்கள் சபபு நுசூல் என்று சொல்வார்கள். இதனுடைய பின்னணி சார்ந்த விஷயங்களை இப்னு கசீர் தப்சீர் இப்னு கசீர் என்ற நூல்ல நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபி தோழருக்கு இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். சுஹேப் பின் சீனான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள், இத்தாலி இருக்கக்கூடிய ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள். மக்காவுக்கு வர்றாங்க. எதுக்காக வர்றாங்க? சுத்தி பார்க்கறதுக்கா? ஓ நல்லா இருக்கு, அங்க போனா நம்ம ஜாலியா இருக்கலாம், ஒரு மன அமைதி கிடைக்கும். இப்படிதானே இன்னைக்கு நம்ம டூர் போறோம், இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய லைஃப் ஜேர்னி, இப்படிதானே இருக்கு. அப்படியா வந்தாங்க? இல்ல, சத்திய மார்க்கத்தை ஏத்துக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏத்துக்கணும், வகி செய்தியின் அடிப்படையில தன்னுடைய வாழ்க்கை இருக்கணும், இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடணும். அதற்காக அர்ப்பணித்து தான் ரோம் நாட்டுல இருந்து மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போய் அங்க இருந்து இறை செய்தியை பெற்றுக்கொண்டும் மேலும் தங்களால் முடிந்த உழைப்பு செய்தும் பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள், செல்வத்தை பெறுகிறார்கள். அந்த செல்வத்தை பெற்ற உடனே ஒரு கட்டத்துல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகணும். ஹிஜ்ரத் செஞ்சு போறதுனா எப்படி?
இப்படி சும்மா ஜாலியா வாங்க எல்லாம் பாய் வாங்க பாய் கிளம்புனா எல்லாம் போலாம். இன்னைக்கு சில சகோதரர்கள் டூருக்கு போவாங்களே, நம்ம எப்படி டூர் போவோம்? பெரும்பாலும் நம்மளுடைய அர்ப்பணிப்பெல்லாம் எதை நோக்கி இருக்குது? ஆ பாய் இங்க போயிடலாம், இங்க மந்தி சாப்பாடு நல்லா இருக்கும், மண்ணடியில போனா இது நல்லா இருக்கும், இப்படி என்ற நம்ம ஒரு அர்ப்பணிப்பு இருக்கிறோமே, இந்த அர்ப்பணிப்பு அல்ல. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகணும், சென்சிட்டிவான கால சூழ்நிலை, உயிருக்கு உத்தரவாதம் அல்லாத கால சூழ்நிலை. ஒருவராக இருவராக தனித்தனியாக பிரயாணம் செய்தார்கள். கூட்டாக பிரயாணம் செய்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகாட்டுதலாக வைக்கவில்லை. எல்லாரும் தனித்தனியா பிரயாணம் செஞ்சு போறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பிரயாணம் செஞ்சு போவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரயாணம் செய்றாங்க. உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஐயாஸ் அவர்களும் பிரயாணம் செய்கிறார்கள். இதையே போல சுஹேப் அவர்கள், ரோம் நாட்டிலிருந்து வந்த சுஹேப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு பிரயாணம் செய்வதற்காக அவர்கள் கிளம்பும் போது மக்கத்து முஷ்ரிக்குகள், இணை வைப்பாளர்கள், அந்த அக்கிரமக்காரர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். சுஹேபே எங்க நாட்டில் வந்தார், இங்கதான் ரெவன்யூ வத்திட்ட, இங்கதான் பொருளாதாரத்தை சம்பாரிச்ச, இப்ப இந்த பொருளாதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு முகமது நபி அவர்களோடு முகம்மதோடு செல்ல இருக்கிறியா, நாங்க விட்டுருவோமா உன்ன, நாங்க இதுக்கு அனுமதிப்போமா என்று கேட்கிறாங்க. பேச்சுவார்த்தை முத்துது. என்னப்பா உனக்கு பிரச்சனை, உனக்கு என்ன வேணும்? நீ சம்பாரிச்ச காசெல்லாம் கொடுத்தரணும், இந்த தூக்கி போடு, எல்லாத்தையும் வச்சுக்க. நான் சகோதரர்களே, சாதாரண விஷயம் இல்ல. இப்ப நமக்கு பொருளாதாரத்தை நம்ம சம்பாதிக்கிறோம்ல, ஒரு ஐநூறு ரூபாய் பாக்கெட்ல வச்சிருப்போம், ஒரு ஆயிரம் ரூபாய் பாக்கெட்ல வச்சிருப்போம். தவறு கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது காணாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஃபுல்லா நம்மளுடைய மனசு கஷ்டப்படும். அச்சோ போச்சு, ஐயோ உங்காங்க உங்காம திங்காம கஷ்டப்பட்டதாச்சு, இப்படி வேஸ்டா போச்சு, சரி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் கொடுப்போம், அல்லாஹ் கொடுப்பான், இப்படியுமே நம்ம பேசிக்கொள்வோம். இதுதானே யதார்த்தம். அப்படியே தான் சம்பாரிச்ச சொத்துங்க சொந்த ஊர் அது இல்ல, அந்த கால சூழ்நிலைக்கு போய் பாருங்க. ஹதீஸ் எல்லாம் சீராவல அந்த கால சூழ்நிலைக்கு போய் பாருங்க. கேட்பதற்காக உள்ள நாவல் செய்திகள் போன்ற அல்ல இது. போய் அந்த கால சூழ்நிலையோட பாருங்க. எல்லாத்தையும் இதானப்பா பிரச்சனை, இந்த போ, இந்த வச்சுக்க, அத்தனையும் தூக்கி கொடுத்துட்டு மக்காவிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் நடைபயணமாகவே, பெரிய உபகரணங்கள் இல்லாமல், வாகனத்துக்கான ஏற்பாடு இல்லாமல் மதீனாவை வந்து அடைகிறார்கள் சுஹேப் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களிடம் இந்த செய்தியை சுஹேப் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வமினன்னாசி மையஸ்ரி நஃப்ஸி குப்திகாய் மர்தாத்தில்லா, மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி தங்களையே அர்ப்பணிப்பார்கள் என்கிற குர்ஆன் வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்து விட்டு அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சுஹேப் லாபம் அடைந்து விட்டார், சுஹேப் லாபம் அடைந்து விட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களை சிந்திச்சு பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு. எனக்கு காசு பணம் செல்வம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள்.
நான் தேர்ந்தெடுக்க போறேன். எதை தேர்ந்தெடுக்க போறேன்? இந்த உலகத்தை இல்ல, தூக்கி அப்படியே எறிகிறாரு. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களுக்காக இந்த பொருளாதாரத்தை நான் அர்ப்பணிக்கிறேன், நான் அர்ப்பணம் செய்கிறேன் என்று சுஹைப் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இதே அர்ப்பணிப்பு பண்பு இன்னைக்கு நம்மளுக்கு சமகாலத்தோடு தேவையா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. சமகாலத்தோடு நம்மளுடைய பொருளாதாரத்தை நல்வழியில செலவிடுவதற்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை தேவையான காலகட்டத்தில் இருக்கிறோமா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்மளுக்கு அர்ப்பணிப்பு பண்பு வந்திருக்கிறதா? அர்ப்பணிக்க வேண்டிய உலகத்தை குறைய பேசுவோம். என்னங்க ஒரே ஆட்சி, இவங்க ஆட்சியே சரியில்லை, உண்மைதான், மாற்றுக்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லை. என்ன இவ்வளவு மோசமா நடக்குது, என்ன இப்படி உம்மத்து இருக்கிறது, அச்சோ இப்படி ஒரு காரணம் நடந்துருச்சு, ஐயோ அங்க ஒரு பெண் இப்படி நடந்துட்டா, ஐயோ இங்க பாருங்க பையன் போதையில போயிட்டான், இப்படி எல்லாம் பேசிக்கொள்ளக்கூடிய நம்ம நாம் என்ன அர்ப்பணம் செய்திருக்கிறோம்? நம்ம எதற்காக வித்துட்டு இருக்கிறோம்? அதற்காக நம்ம ஏதாவது பேசி இருக்கிறோமா? அதற்காக கலந்துரையாடி இருக்கிறோமா? அதற்கு ஏதேனும் ஒரு முயற்சி செய்திருக்கிறோமா என்று என்னை நானே நான் கேள்வி கேட்டுக்கொள்ள, உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? சகோதரர்களை சிந்திச்சு பாருங்க. நிலைமை எப்படி இருக்கிறது? நிறைய சம்பவங்கள் சொல்லி மாறாத சமூகத்தில் நடக்கக்கூடிய தீமைகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய அனா அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள் அவ்வளவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஹில்டன் என்கிற ஒரு ஸ்கூல், உத்தரப்பிரதேசனுடைய ஸ்கூலு, அங்க அகா அகோரா அந்த பகுதி, அந்த பகுதி பெரும்பான்மை முஸ்லீம் வகிக்கக்கூடிய பகுதி. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் நடந்த சம்பவம் சொல்லல, ரெண்டு சம்பவம். ஒரு அம்மா வந்து ஒரு முஸ்லீம் பையனை எந்திரிச்சு இந்த பையனை வாய்ப்பாடு தெரியல, டேபிள்ஸ் தெரியல, அவனை அடிக்க சொல்லி சொன்னாங்களே, அந்த சம்பவத்தை நான் சொல்லல. அந்த வீடியோ வைரலாச்சே, அந்த செய்தியை நான் சொல்லல. திப்தா தியாகி என்ற ஒரு பெண்மணி செய்தாங்களே, அதை நான் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல ஹில்டன்கிற ஒரு பகுதி, ஹில்டன்கிற ஒரு ஸ்கூலு, அது உத்தரப்பிரதேசத்துக்குரிய ஒரு பகுதி, அது அகோரா என்கிற ஒரு பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். அந்த ஸ்கூல்ல மூணு முஸ்லீம் குழந்தைகள் படிக்கிறார்கள். மூணு முஸ்லீம் குழந்தைங்க, அதுல ஏழு வயசு பையன், ஏழு வயது சிறுவன் மீது அங்க இருக்கக்கூடிய அவினேஷ் குமார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பள்ளியினுடைய பிரின்சிபால் வைத்த குற்றச்சாட்டு என்ன தெரியுமா சகோதரர்களே? குண்டு வைக்க போறான். என்னது குண்டு வைக்க போறானா ஏழு வயசு பையன். இந்த பையன் மதம் மாற்றம் செய்யறதுக்காக ஸ்கூல்ல வந்து பிள்ளைகள்கிட்ட பேசினா இந்த பையன். மேலும் அந்த பையன் மேல வச்சு குற்றச்சாட்டுமா, இந்த பையன் நான்வெஜ் அசைவ உணவை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வந்துட்டான், அதனால இந்த பையனை கன்னத்துல அரைஞ்சு தண்ணி அறையில் போட்டு அந்த பையன் கொடுமைப்படுத்தப்பட்டான். இவ்வளவு செய்தியை பார்க்கிற நம்மளுக்கு, இவ்வளவு இது போன்ற ஏராளமான செய்திகளை அறியக்கூடிய நம்மளுக்கு என்ன நான் அர்ப்பணம் செய்ய போறேன்? நான் என்னுடைய பொருளாதாரத்தை சம்பாதித்து சுகேப் அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர்கள் காட்டி தந்த வழியிலே வழிதான் எனக்கு முக்கியம் என்று எப்படி அர்ப்பணித்தார்களோ, அதுபோல ஒரு கல்வி நிறுவனம் உருவாக்க, ஒரு கல்வி நிறுவனத்தை உண்டாக்க வேண்டிய கால சூழ்நிலை இருக்கிறோமா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
அவசியமா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதே அந்த தகப்பன் அடி அடி வாங்கினானே அந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய தகப்பனா இருந்தா நம்மளுக்கு என்ன வலி வலிக்கும், எவ்வளவு கஷ்டப்படுவோம், எவ்வளவு மனம் புண்படும். அர்ப்பணிக்க வேண்டிய விஷயத்துல மிக பிரதான விஷயமாக இன்னைக்கு கால சூழ்நிலை உம்மத்துக்கு தேவையான விஷயம் பள்ளிக்கூடங்கள். பள்ளிக்கூடத்தை அல்லாஹ்வினுடைய பேர் சொல்லியே உருவாக்க முடியாது. என்சிஆர்டி பிரகாரம் கூட உருவாக்க நம்மளால முடியுமே. சிக்கல்கள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், அத்தனையும் கடந்து செல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோமா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம சம்பாதிக்கணும். இன்னும் சொல்லுவதா இருந்தா இந்த சம்பாத்தியத்தை அல்லாட்ட நீங்க கோடிக்கணக்கில் கேளுங்க, கோடிக்கணக்கில் அல்லாஹ் எனக்கு முன்ன மறவாத பல கோடான கோடி செல்வத்தை குடுறாயா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில செலவு செய்யக்கூடிய உன்னுடைய பாதையில பல லட்சோப லட்சங்களை ஜக்காத்தா கொடுக்க எனக்கு நீ அருள் செய்தாயா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட கேளுங்க. கல்வி நிறுவனங்களையும் மருத்துவ கல்லூரிகளையும் உடற்பயிற்சி கூடங்களையும் சமுதாய கூடங்களையும் பள்ளிவாசல்களையும் யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில கட்டி எழுப்புவதற்காக எனக்கு பொருளாதாரத்தை கொடுடா யா அல்லாஹ். அந்த பொருளாதாரம் யா அல்லாஹ் உன்னை இறை இறை நினைவிலிருந்து எனக்கு திருப்புறமா இருந்துடக்கூடாது. அப்படிதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹீக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். நம்பிக்கை கொண்டோரே, உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய மக்கள் செல்வமும் உங்களை இறை நினைவிலிருந்து திருப்பி விட வேண்டாம். முழு உள்ளத்தோட கேளுங்க, அல்லாட்ட கொடுப்பான் அல்லாஹ். இப்படி அர்ப்பணிக்க வேண்டிய, இப்படி தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை சகோதரரை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவல்லாத சில சில அர்ப்பணிப்புகள் நம்மளுடைய உள்ளங்கள் ஆழமாக இடம் பிடிக்க வேண்டும் சகோதரர்களே. அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை சொல்லி காட்டுவதற்கு முன்பாக சூரத்துல் ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய சம்பவத்தை சுருக்கமாக நான் இங்கே மேற்கோள் காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் சகோதரர்களே. இந்த வசனத்தை பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். இம்ரானுடைய மனைவி, இது காலத் இம்ரஅத்து இம்ரான் அல்லதி ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்தூனி முஹர்ராரன். யா அல்லாஹ், இம்ரானுடைய மனைவி ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. யா அல்லாஹ், பத்தூனி, என் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கு யா அல்லாஹ், நான் என்ன செய்யறேன்னா நதர்துலக யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையில அந்த கொலைய குழந்தைய அர்ப்பணிக்க நான் விருப்பப்படுறேன். குழந்தைய, அது மரியம் அலைஹிஸ்ஸலாம், அதனுடைய வரலாறு எல்லாம் நீ கேட்டு அறிந்திருப்பீர்கள் சகோதரர்களே. அவங்க என்ன நினைக்கிறாங்க, வயிற்றுல ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின், நல்ல குழந்தைய தான் கேட்டிருப்பாங்க அவங்க. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரார்த்தனை செஞ்சாங்களோ அது மாதிரி அவங்க கேட்டிருப்பாங்க, எதை மாற்று கருத்து இல்ல. அந்த குழந்தை வயிற்றுல வந்த உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, சாதாரணமா இன்னைக்கு நம்ம அந்த இடத்துல இருந்தா என்ன நினைப்போம், என் புள்ள அப்படியே ஒரு ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ் ஐ லட்ச கணக்கில் சம்பாரிச்சு கோடி கணக்கில் பங்களாவை கட்டி விதவிதமான கார்கள்ல போய் உலகம் தன் தன்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக, தன் உலகம் தன்னை போற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு குழந்தையை உருவாக்க வேண்டும் என்கிற சிந்தனையை நம்மளுடைய எதிரி சைத்தான் நம்முடைய உள்ளத்துல விதைத்திருப்பான். இதுதானே அவங்க எப்படி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என் வயிற்றுல குழந்தை வந்துருச்சு, உன்னுடைய திருப்பொருத்தத்தை உன்னுடைய பணியை செய்வதற்காக இந்த குழந்தையை நான் நேர்ந்துக்கிறேன்டா யா அல்லாஹ், பள்ளி வாசலுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் யா அல்லாஹ்.
நம்மள பல பேருக்கு நான் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறேன், என் குழந்தை என்னவா வரணும் அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் கண்டிப்பா தேவை, நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. இரையச்சம் உள்ள ஐபிஎஸ், இரையச்சம் உள்ள ஐஏஎஸ், இரையச்சம் உள்ள கலெக்டர், இரையச்சம் உள்ள முதல்வர் தேவை தேவை, மாற்று கருத்து இல்லை. ஆனா அதையும் தாண்டி ஒரு அர்ப்பணம் இருக்கு. என்ன தெரியுமா? யா அல்லாஹ், ஏன் புள்ள, ஏன் புள்ளைய நான் அர்ப்பணிக்கிறேன் யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் அர்ப்பணிக்கிறேன் யா அல்லாஹ், உனக்கா அர்ப்பணிக்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் புள்ள இருக்கலே சிறந்த அமலை செய்யணும்டா யா அல்லாஹ். சிறந்த அமல் எதுங்க? சிறந்த அமல் எது? நீதிக்காக, உண்மைக்காக, சத்தியத்துக்காக, இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளை உன்னுடைய பாதையிலே ஷஹீதாவதை நான் விரும்புகிறேன் என்று அந்த எண்ணத்தோட பிரார்த்தனை செஞ்சு, அந்த எண்ணத்தோட நம்மளுடைய பிள்ளைகளை வளர்த்து, அந்த எண்ணத்தோட பிரயாணிக்கக்கூடிய அர்ப்பணிப்பு உள்ள உள்ளம் நம்மளோட உருவாயிருக்கா? சொன் பாய், இதெல்லாம் நடக்குமா பாய், என்ன இது மேடைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்முடைய புரிதல்ல தவறு இருக்கின்ற அர்த்தம் சகோதரர்களே. நம்மளுக்கு வரலாறு தெரியாது என்பதுதான் உண்மை சகோதரர்களே. பலஸ்தீன கஸ்ஸா மக்கள் நீண்ட நெடிய சம்பவத்தினுடைய சுருக்கத்தை நான் சொல்கிறேன். ரஃபாத் மார்ச் மாதம், கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் இருபத்தி நான்காம் தேதி என்று நினைக்கிறேன். மார்ச் இருபத்தி நாலு என்ன தெரியுமா? பலஸ்தீனத்துல ஈதுல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ருடைய தினம். ரஃபாத் இருபத்தி நாலு வயது, தந்தை அன்வர், தாய் காமில், பதினஞ்சு பேர் இவரோட இந்த பெராமெடிக்கல்ஸ் அந்த ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்களா, அந்த ஸ்டூடெண்ட் அந்த பையன், இவரும் இவரோடு சேர்ந்து பதினஞ்சு பேரும் கொல்லப்பட்டு இவர்கள் பிரயாணம் செஞ்ச அந்த ஆம்புலன்ஸை உள்ள தூக்கி புதைச்சி வச்சுட்டு ஐடிஎஃப் இஸ்ரேல் சோல்ஜர் சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல, அவங்க வந்ததெல்லாம் வந்து வேற வாகனம், இது ஆம்புலன்ஸே கிடையாது, ஆம்புலன்ஸ் ஒளிபெருக்கி இல்லை, எதுவுமே இல்லை என்று பொய் புலியினார்கள் பச்சையாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டினா. இவருடைய வரலாறு ரொம்ப சுருக்கமா சொல்றேன் சகோதரர்களே. வாழ்வு எப்படி தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ரமலான் மாதத்துல நோன்பு திறந்துட்டு உட்கார்ந்து பேசுவாராம் இவர். பேசினா என்ன பேச்சு தெரியுமா? இந்த செஞ்சிலுவை சங்கம், ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்கம் பலஸ்தீனத்துல இருக்கு. அங்க உட்கார்ந்து பேசுற ஒரு நாள், அம்மா நான் இந்த மாதிரி குழந்தைங்க அடியில மாட்டிக்கிட்டாங்க, சிக்கிக்கிட்டாங்க, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, இவங்களுக்கு உதவி பண்ண, உதவி பண்ண அப்படின்னு பேசுவாராம். ரொம்ப திறந்து ரொம்ப டயர்டா இருக்கனால தாயும் அந்த தந்தையும் என்ன பண்ணுவாங்களா, மகனை போக விடாம அதிக நேரம் பேசுவாங்களா. ஏன்னா காலையில நோன்பு வச்சவனையே உடனே போய் ஹெல்ப் பண்ண போயிடுறாரு. இவர் எப்படியா தடுக்கணும், நாங்க வேணுக்குன்னே பேச்சு கொடுப்போம், வேணுக்குன்னே பேச்சு கொடுப்போம். அவர் நேரம் அது என்ன வைக்கும், அவருடைய தந்தை அன்பர் சொல்றாரு, தாய் காமில் சொல்றாங்க, இப்படியே நாங்க பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து அவர் நைட்டெல்லாம் விழிக்க இருந்த வச்சா காலையில அந்த பணிக்கு போக மாட்டார் அப்படின்னு நினைப்போம். ஆனா சுபுடைய நேரம் அல்லது அந்த சகருடைய நேரம், சகருடைய நேரம் முடிந்ததற்கு பிறகு நாங்க அந்த கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ஃபஜ்ர் முடிஞ்சு அதுக்குள்ள வந்து பார்த்தா இந்த பணியை செய்யறதுக்கு ரஃபாத்து போயிடுவாரு. ஒவ்வொரு நாள் நடந்த சம்பவத்தை சொல்லுவார். அவருடைய ஆடையெல்லாம் ரத்தமாக இருக்கும், அதை நான் தொடச்சி வச்சு நான் வந்து அந்த பையனுக்கு உதவி செய்வேன்.
மார்ச் மாதம் சம்பவம் நடக்குது. ஈதுல் ஃபித்ருக்கு முன்பாக நடந்த சம்பவம் அல்லது ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு நடந்த சம்பவம். என்ன நடக்குதுன்னா, இவர் ஒரு ஆம்புலன்ஸ் போய் காணா போகுது. மறு ஒரு ஆம்புலன்ஸ்ல இவர் போறாரு. போறப்ப இவர் போட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டே போறாரு. அந்த வீடியோ தான் தன் பாக்கெட்ல வச்சாரு. அதுதான் உலகத்துல மிகப்பெரிய பேசு பொருளாக இஸ்ரேல் எவ்வளவு தான் பொய் சொல்றாங்கிறதுக்கு இதுவும் ஒரு ஆதாரமாக அமைஞ்சது. அவர் வீடியோ எடுக்கிறாரு, அவரை ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணா இருபது நிமிஷம் ஹயாத்தோட இருக்கிறாரு. இருபது நிமிஷமும் கேட்கிறாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல், ஷஹாதாவை முழிஞ்சுக்கிட்டே இருக்காரு. யா லா இலாஹ இல்ல முஹம்மது ரசூல், லா இலாஹ இல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அம்மா நீங்க என்ன போகக்கூடாது, நீங்க அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்க. மரணிக்கிறாரு. அதை பாக்கெட்ல அந்த ஃபோன் அப்படியே வச்சிடறாரு. இந்த நாய் இஸ்ரேல் என்கிற இந்த கொடுமை பிடித்த அரக்க நாடு அவரை தூக்கி அப்படியே புதைக்கிறாங்க. பிறகு அந்த காணொலி வெளியில் எடுக்கப்படுது. அவங்க தாய் வர்றாங்க, தாய் பேட்டி கொடுக்குறாங்க, தாய் பேட்டி கொடுக்குறாங்க. ரஃபாத் எனக்கு ரொம்ப விருப்பமானவன், உன்னை கல்யாணம் ஆகல, எவ்வளோ ஆசை இருந்திருக்கும் சகோதரர், உண்மையா இல்லையா? எவ்வளோ ஆசை இருந்திருக்கும், என் மகனுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு என்றெல்லாம் அப்படியே தாய் வருத்தப்படுகிறார்கள். வருத்தப்பட்டு கடைசியில அவங்க தாய் அப்படியே ஒரு அல்ஜசீராக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க லாஸ்ட்ல? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயா இம்ரான் அவர்கள் பேசிய அந்த வாசகத்தை பிரதிபலிக்கும் வண்ணத்தில் எனக்கு இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, அப்துல் ஜவ்வாத், சுலைமான், ரெண்டு பசங்க அது இல்லாம அவருக்கு இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களையும் நான் எப்படி இவன் சொன்னா, அந்த ரஃபாத்து சொன்னா, அம்மா ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப துயரப்படுறாங்க அம்மா, நான் போவேன் எப்படியாவது அங்க அர்ப்பணிப்பேன், அம்மா தூங்குனா கூட அம்மா கண்ணில் படாம தப்பிச்சு தப்பிச்சு போனா ரஃபாத். ரஃபாத் என்ன சொன்னானோ, எதற்காக தியாகம் செய்தானோ, எதற்காக ரஃபாத் அர்ப்பணித்தானோ, அந்த அர்ப்பணிப்புக்காக அப்துல் ஜவாத் பதிமூணு வயது, சுலைமான் பதினோரு வயது, என்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் அந்த பாதையிலே நான் வளர்ப்பேன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு துணை நிற்பார். எப்படிப்பட்ட ஒரு எண்ணம், எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு. நம்மளுக்கு இவ்வளவு பெரிய பெரிய வரலாறு, நம்மளுடைய பிரார்த்தனையை பார்த்து ஏங்கி நிற்கிற மக்களுங்க. நம்மளுக்கு அவர் நம்மளுக்காக பிரார்த்தனை செய்ய மாட்டாங்களா? நம்மளுக்காக முஸ்லிம் உலகம் பிரார்த்தனை செய்யாதா? நம்மளுக்காக அரபு உலகம் பிரார்த்தனை செய்யாதா என்றெல்லாம் ஏங்கி நிற்கக்கூடிய மக்கள். ஆனா நம்ம விஜய் என்ன மாடா நடத்திருக்காண்டா எப்பா, விஜய் அப்படியே சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் மாறி எதை பேசுறோம், எதை பேசணும்? அர்ப்பணிச்சு வாழக்கூடிய மக்களை கண் கூட இன்னைக்கு பார்க்க முடியுதுங்க. அக்டோபர் பத்து அனஸ் ஷரீஃப், யாரெல்லாம் காசாவுடைய நியூஸை பார்த்தாங்களோ அனஸ் ஷரீஃப் பார்த்திருப்பாங்க. அதுல ஒரு சகோதரர் யார் தெரியுமா? இறந்து போன சகிதான சகோதரர் யார் தெரியுமா? முகமது நௌஃபல்.
இருபத்தெட்டு வயசு. அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நான் சொல்றதை கவனிங்க. போர் தொடங்கி இருபத்தி ரெண்டு நாள்ல ஜபாலியாவுல அவனுடைய வீட்டினுடைய முகாம்ல தாக்கப்பட்டு காயத்தோடு தப்பிச்சு வந்தான் நௌஃபல். நௌஃபலுக்கு ஒரு அண்ணன் உமர். அவரு அடிபட்ட இடங்கள் எல்லாம் மக்கள் எங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்றது, அங்கெல்லாம் உதவி செய்வது, இதுதான் அவருடைய பிரதான பணிகளில் ஒன்றாக இருந்தது. ஒரு நாள் அப்படி போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டாவது அத்தாக்கி தன்னுடைய சகோதரன் கொல்லப்படுறான். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவருடைய அம்மா ஒரு நாள் சொந்தக்காரவங்களை பார்க்கலான்னு வெளில போனாங்க. எப்படிப்பட்ட கசா, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம எல்லா இடங்களிலும் போர்க்குண்டு மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு என்று ஐபிசி சொல்லுது, ஐநா சொல்லுது. ஐநாவுடைய பொதுச் செயலாளர் அன்டோனி குட்ரோஸ் சொல்றாரு, டபிள்யூ ஹெச் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய தலைவர் தெத்தான மாட்ரோ சொல்றாரு, வாழ்வதற்கு தகுதியற்ற நாட்டுல கூட அந்த சகோதரி, சரியா பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, பேர் இருக்குது அவங்க, நௌஃபலுடைய அம்மா சொந்தக்காரவங்களை பார்க்க போறப்ப போடப்பட்ட குண்டு ஒரு பெரிய கல்லோ ஏதோ ஒன்று அதுல போடப்பட்டு மேல தாக்கி அவங்க மரணிக்கிறாங்க. நௌஃபலுடைய அத்தா கசான், கசான் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? எட்டு பேர். அதாவது அத்தாவு கூட பிறந்தவங்க எட்டு பேர். எட்டு பேர்ல யாருமே உயிரோட இல்ல. அதுல ரெண்டே பேருடைய மனைவிமார்களும் பிள்ளைகளும் மட்டும் கூட இருக்காங்க. குடும்பத்துல எப்படி சூழ்நிலைன்னு பாருங்க சகோதரர்களே. அதாவது இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் கசானுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி, யார் மௌத்தானாலும் அழுக வரல, எதுவுமே வரல. இப்படிப்பட்ட சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல முகமது நௌஃபல் அக்டோபர் பத்து ஞாயிற்றுக்கிழமைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்ல, அந்த சிஃபாவுடைய ஹாஸ்பிட்டல் வெளியில இருந்த தாக்குதல்ல கொல்லப்படுறாரு. இவருக்கு ஒரே ஒரு தம்பி, குடும்பத்துல ஒரே ஒரு தம்பி, நாலு தங்கச்சி, ஜீனத், ஓலா, ஹனான், ஹலீத், நாலு தங்கச்சி, ஒரே ஒரு பையன். அப்பா மனநிலை பாக்கி, தம்பி புள்ள இறந்ததை பார்த்து, மனைவி இறந்ததை பார்த்து, தான் கூட பிறந்த எட்டு பேரும் எட்டு பேருடைய சார்ந்த உறவினர்களும் எல்லாரும் இறந்து போனதை பார்த்து மனநலம் பாதிக்கப்பட்ட தகப்பனார். ஒரே ஒரு பையன் இருக்கிறான், கேமராமேனாக, அல் ஜசீராவுடைய கேமராமேனாக இப்ராஹிம். சகோதரி பேச போறாங்க, தங்கச்சி அக்கா மாதிரி தெரியுது, போட்டோ பார்த்தா அக்கா மாதிரி தெரியுது. அக்கா போய் ஜீனத் பேச போறாங்க, பேர் இப்ராஹிம். இப்ராஹிம் இங்க பாரு, கூட இருந்த எல்லாருமே பார்த்தாங்க, வாப்பாக்கு இப்படி ஆயிடுச்சு, அன்னை உமர் மரணிச்சிட்டான், அன்னை நௌஃபல் மரணிச்சிட்டான், அம்மா மரணிச்சிட்டாங்க, நம்ம சின்ன வாப்பா பெரிய வாப்பா நம்ம அத்தை எல்லாமே மரணிச்சிட்டாங்க, எங்க நாலு பேருக்கு நீ தான் இருக்கிற, எங்க நாலு பேருக்கு நீ தான் இருக்கிற, இதுக்கப்புறம் வேணாம் இந்த தொழில். எந்த தொழில்? மக்கள் கஷ்டப்படுறத துயரப்படுறத வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றாங்கல்ல, இந்த தொழில் வேணாம் நம்மளுக்கு, இதை நீ செய்ய வேணாம், ஜேர்னலிஸ்டா நீ ஒர்க் பண்ண வேணாம், அதுல கேமராமேனா நீ ஒர்க் பண்ண வேணாம், வேணாப்பா நம்மளை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி இப்ராஹிம்கிட்ட சொல்றாங்க ஜீனத். அதுக்கு நோ அந்த இப்ராஹிம் என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு வார்த்தை சொன்னா அந்த சகோதரன் என்ன தெரியுமா?
அக்கா, இந்த உலகத்துல அல்லாஹ் ஒரு உயிருக்கு என்ன விதிச்சிருக்கானோ அதுதான்க்கா நடக்கும். நான் எப்படி தெரியுமா இருக்க விருப்பப்படுறேன்? என் அண்ணன் ரெண்டு பேரும் நீதிக்காக உண்மைக்காக போராடி தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தார்களே, அது மாதிரி நான் இருக்க இருக்கிறேன்க்கா. அப்படியே இந்த இந்த இதை சொல்றப்ப குர்ஆனுடைய சூரத்து தௌபாவுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. குல்ல யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. அல்லாஹ் விதிச்சே தவிர எங்களை அழுகாதுடா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் விதிச்சே தவிர என்ன அழுகாது எங்களை, அல்லாஹ் எங்களுக்கு சிற சிறந்த பா பாதுகாவலன். இந்த வசனத்தை ஒவ்வொரு அர்ப்பணிக்கிற மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கிறது, நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கிறதுக்கு என்ன செய்ய போறோம்? அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி நான் இந்த உலகத்துல என்ன அர்ப்பணிப்பான பணியை நான் ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமான செய்ய இருக்கிறேன் என்கிற ஒரு சிந்தனை வளர்த்துக்கணுமா இல்லையா? வளர்த்துக்கணுமா இல்லையாங்க? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேங்க. அர்ப்பணிக்கிறேன் அல்லாஹ்க்காக நான் அர்ப்பணிக்கிறேன். நானு நான் கொல்ல நான் கொல்லப்படுறேன், எனக்கு ஏதாவது பிரச்சனையா? உண்மையில உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எந்த மரணத்தில் வழி இல்லாத மரணம் தெரியுமா? ஷஹீதுடைய மரணம் தான். நான் ஆக்ரோஷமாக அறிவுக்கு பொருந்தாத வகையிலோ இறையாண்மைக்கு இந்த இறையாண்மைக்கு எதிராகவோ நான் பேச வரல, அப்படி பேசவும் சொல்லி கொடுக்கல. ஆனா பயமா நம்மளுக்கு இருக்கலே சிறந்த அமல் எது? அல்லாஹ்வுடைய பாதையில என்னுடைய இன்னுயிரை கொடுப்பது. யா அல்லாஹ் நான் ஷஹீதாக அர்ப்பணமாவது, யா அல்லாஹ் உன்னுடைய செய்தியை சொல்லி நான் ஷஹீதாக ஆக வேண்டும் யா அல்லாஹ். அப்படியே துவா செய்ய மாட்டேங்கிறோம். பயம் வந்துருச்சு, கவலை வந்துருச்சு, காசு பணத்தின் மீது அதிக கவனம் வந்துருச்சு நம்மளுக்கு. அல்லாஹ்வுடைய அன்பும் உவப்பும் நீதியும் நேர்மையும் சத்தியத்துக்காக போராடி இறப்பதும் நம்மளுக்கு கவலையும் துக்கத்தையும் பட்டு தந்து விட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பலஸ்தீன மக்களுடைய அவ்வளவு வரலாறு என்னால சொல்ல முடியும். அல்லாஹ் மிக புகழுக்குரியவன். எனக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்ல, படிச்சதுன்னு அடிப்படையில் இல்லை, குறைவாக படிச்சதுன்னு அடிப்படையில் நான் சொல்றேன். அர்ப்பணிக்கக்கூடிய மனோபக்குவத்தை நம்ம ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தவனாக முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.